ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புடலங்காய் கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது கூட்டு மாதிரி கிரேவியாக இருக்காது, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ஓகேவா? இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து புடலங்காய், ஒரு புடலங்காய் எடுத்திருக்கேன். எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஓகேவா, 10 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு 1 பவுல் பாசி பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கேன். பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப இதாக பாயில் பண்ணாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கு மஞ்சத்தூள், உப்பு, பூண்டு, சின்ன பூண்டு எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு 7 பூண்டு இருக்கும், சின்னதாக, பெரிய பூண்டு கிடையாது, சின்ன பூண்டு. அது சின்ன பல், 7 பல் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு 2 காஞ்ச மிளகாய், தாளிப்புக்கு 2 காஞ்ச மிளகாய், கடுகு உளுந்த பருப்பு, ஜீரகம், இது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஏன்னா இது புடலங்காய் கூட்டு இப்போ தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்க போகிறோம். ஓகேவா? இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பாருங்கள், நான் அடுப்பில் வந்து வாணலி வச்சு ஹீட் ஆனோடனே புடலங்காய் இருக்குது பார்த்தீங்களா பவுலில், அது புடலங்காய் போட்டுக்கலாம். புடலங்காய் போட்டு அதோட பூண்டையும் போட்டுக்கோங்க. பூண்டு போட்டு மஞ்சத்தூள் தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சம் ஊற்றுங்க. ஓகேவா? தண்ணி ஊற்றி நம்ம இப்போ அதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். ரொம்ப ஃபுல்லாக வேக வைக்க வேணாம், பாதி வெந்தோடனே நம்ம பருப்பு போடணும். ஓகேவா? ஸோ அதனால் கொஞ்சம் பாதி வேகிற வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பாதி வெந்திருக்கும் புடலங்காய் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், வெந்துடுச்சு. ஓகேவா? இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஓகேவா? ஏன்னா நான் அது வந்து பருப்பு போடுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், நம்ம பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த பவுலில், நான் இதுக்கு தான் சொன்னேன் ஃபுல்லாக பாயில் பண்ணக்கூடாதுன்னு. கொஞ்சம் உதிரி உதிரியாக இங்கே பாருங்கள், நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா இப்படி அமுக்கும். ஓகேவா? இந்த ஸ்டேஜில் பருப்பு எடுத்துக்கலாம். இது வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ புடலங்காவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு உப்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். எப்போயுமே காய் இந்த மாதிரி வேக வைக்கும்போது மூடி போட்டுகிட்டே வேக வைங்க. ஏன்னா சில டைம் வந்து கலர் இதாகிடும் அப்படின்லாம் நினைக்காம வெஜிடபிள்ஸை வந்து எப்போயுமே நம்ம பாயில் பண்ண போது ஒரு பிளேட் வச்சு மூடியே பாயில் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் அதில் உள்ள வெஜிடபிள்ஸில் உள்ள சத்துக்கள்லாம் வீணாகாமல் போகும். ஏன்னா இப்போ உள்ள காய்கறிகள்லாம் எந்த அளவுக்கு சத்தாக இருக்குதுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஆரோக்கியமாக சமைக்கணுன்னா இந்த மாதிரி மூடி போட்டு பாயில் பண்ணி சமைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அந்த பருப்போடு அந்த புடலங்காவும் மிக்ஸ் ஆகி இந்த ஸ்டேஜில் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு வந்து தனியாக தாளித்து இதில் வந்து நம்ம வந்து கொட்ட வேண்டியதான், மிக்ஸ் பண்ண வேண்டியதான். ஓகேவா? இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து தாளிப்பு இது பண்ணலாம், ரெடி பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் தாளிப்புக்கு இது வச்சுட்டேன், சட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றினா கூட ஓகே தான் தேங்காய் எண்ணெய். ஏன்னா நம்ம ஒரு புடலங்காய் தான் போட்டிருக்கோம். ஸோ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுந்த பருப்பு, எண்ணெய் காஞ்சோடனே போடலாம். கடுகு உளுந்த பருப்பு பாருங்கள், கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. பொரிஞ்சோடனே நம்ம இந்த ஜீரகம் இருக்கு இல்லையா, ஜீரகம் போட்டுடலாம். போட்டுட்டு பட்டை மிளகாய் போட்டுட்டு வெங்காயத்தையும் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கியாச்சு எண்ணெயில். இது மாதிரி பொரிஞ்ச உடனே என்ன பண்ணணும், நம்ம வந்து ஆல்ரெடி இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொட்டிட வேண்டியதுதான். கொட்டிட்டு இப்போ கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சுடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எடுத்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கூட்டுன்னு சொல்லக்கூடாது, கூட்டு தான், எப்படி வேணால் வச்சுக்கோங்க. புடலங்காய் பொரியல்னாலும் ஓகே. இது வந்து புளிக்குழம்புக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு இதுக்கெல்லாம் வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புடலங்காய் வந்து இன்னொரு டைப்பில் பண்ணலாம். ஓகேவா? இந்த இப்போ பண்ணுற புடலங்காய் வந்து சாம்பாருக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு சைட் டிஷ்ஷாக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். புடலங்காய் அதே மாதிரி ஒரு புடலங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? அதுக்கடுத்து தாளிப்புக்கு கடுகு உளுந்த பருப்பு, இது வெங்காயம், இதே மாதிரி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் அதை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க பொடியாக. நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு 7 பல் பூண்டு, தாளிப்புக்கு வந்து 3 பட்டை மிளகாய், காஞ்ச பட்டை மிளகாய் 3. ஏன்னா நம்ம ஸ்பைசினஸ்க்கு இது ஒன்று தான் ஆட் பண்ணுறோம். ஸோ 3 பட்டை மிளகாய் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய், இதை அரைக்கிறதுக்கு தேங்காய், ஜீரகம் எடுத்திருக்கேன். அடுத்து உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள். தாளிப்புக்கு நம்ம வந்து இதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் தேவையான பொருட்கள். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அடுப்பை வந்து வாணலி வச்சாச்சு. வாணலி வச்சு ஹீட் ஆனோடனே நம்ம வந்து எண்ணெய் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, தேங்காய் எண்ணெய், அதை எடுத்துக்கோங்க. அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. தாளிப்புக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி காஞ்சோடனே கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். அது பொரிய ஆரம்பிச்சிடும். கடுகு உளுந்த பருப்பு போட்டு அது பொரிய ஆரம்பிச்சோடனே பட்டை மிளகாய் வச்சுருக்கோம் இல்லையா, காஞ்ச மிளகாய், அதை போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கினோடனே அடுத்து வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வதக்கணுன்னே இப்போ என்ன பண்ணணுன்னா, புடலங்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து போட்டுடலாம். புடலங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க வேகிற அளவுக்கு கொஞ்சமாக. ஏன்னா நம்ம வந்து இன்னும் அரைச்சி ஊற்றணும், கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா இன்னும் நம்ம வந்து தேங்காய், பூண்டு, ஜீரகம் தான் அரைச்சி ஊற்றணும். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சிடலாம், அது வேகட்டும். ஓகேவா? நம்ம அதுக்குள்ளே வந்து அதுக்கு வந்து அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிடலாம் தேங்காவை. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மிக்சி ஜாரில் வந்து நான் தேங்காய் அரைக்க வேண்டியது தேங்காய், பூண்டு, ஜீரகம், இது மூணையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஓகேவா? எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றினாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எப்படி நம்ம அதில் புடலங்காயில் கம்மியாக தான் தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஓகேவா? இது நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். ஓகேவா? தேங்காய், பூண்டு, ஜீரகம் இதை நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பிளேட்டை எடுத்துகிட்டு நம்ம இதில் போட்டுடலாம், ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இதோட போட்டு நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் வந்து பூண்டு, ஜீரகம் இதோட பச்சை வாசனைலாம் போகும். ஓகேவா? அதனால் இதில் ஊற்றிட்டு உப்பு போடணும். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் இன்னும் வேகலை, அதனால் நான் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் வேக வச்சிடலாம். அதே மாதிரி மூடி போட்டு நீங்கள் வேக வச்சுடுங்க.
இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேகட்டும், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், மூடி எடுத்துட்டேன். எடுத்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் இதாகிடுச்சு, சுண்டிடுச்சு. தண்ணியெல்லாம் இதானோன்னா ட்ரை ஆயிரும். இப்போ என்ன பண்ணுங்கன்னா, நம்ம தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் தான் ஊற்றணும் தாளிப்புக்கு, ஓகேவா? ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா சிம்மில் வச்சுருங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அது என்ன ஆகும்னா, அந்த தேங்காய் இந்த மசாலாஸ்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகிடும். இன்னும் ட்ரை ஆகி உங்களுக்கு வந்து நல்லா இப்போ என்ன சொல்கிறது, பச்சை வாசனைலாம் போயிடும். பச்சை வாசனை போய் கொஞ்சம் ஃப்ரை ஆன மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு எல்லாம் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், ட்ரை ஆயிடுச்சு. இல்லை ஒன்றும் தண்ணி கிடையாது. அதே மாதிரி தேங்காய், அந்த ஜீரகம், பூண்டு எல்லாம் பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இந்த புடலங்காய் வந்து எப்படின்னா சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். சைடிஷ்ஷாக நீங்கள் சாம்பாருக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும் இந்த புடலங்காய். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெடி ஆயிடுச்சு புடலங்காய். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ரெண்டு டைப் புடலங்காய் பண்ணியிருக்கோம். இந்த புடலங்காய் பருப்பு சேர்த்த புடலங்காய் வந்து வத்த குழம்பு, புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது வந்து சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஓகேவா? பாய், thank you.